ஸ்ரீ பாரதி யின் மன்னிப்பாயா ஆருயிரே. அத்தியாயம் மூன்று. புயலுக்கு முன் வரும் புழுக்கமோ? ஏய் வடிவு, ஆனாலும் உனக்கு கடுமையான சாமர்த்தியம் தாண்டிம்மா, இம்புட்டு அழகா வேலையை கனகச்சிதமாக முடிச்சிட்டியே என்று கலைச்செல்வி வடிவாம்பாளுடன் தெருவில் இறங்கியவுடன் சந்தோஷமாக சொன்னாள். அட, நீ எங்கேயும் சொதப்பிடுவியோ என்று நான் பயந்த பயம் எனக்குத்தானே தெரியும். நல்ல வேலையா அப்படி எதுவும் இல்லை என்று வடிவாம்பாள் தன் நிம்மதியை வெளிப்படுத்தினாள். எனக்கும் அதே பயம்தான், ஆனாலும் சமாளிச்சிட்டேன் என்று சொல்லிக்கொண்டே சிரித்தாள் கலைச்செல்வியும். அவளின் சிரிப்பில் இணைந்தாள் வடிவாம்பாளும். இருவரும் சிரித்துக்கொண்டே எதையோ பேசிக்கொண்டு சென்றார்கள். மாலை பொழுது ஏறிக்கொண்டே சென்றது. பாலனால் உண்மையிலேயே தன்னுடைய காரியம் இத்தனை எளிதில் முடியும் என்று நம்பவே முடியவில்லை. ஆச்சரியம் தாங்க முடியாமல் மீண்டும் ஒரு முறை தன்னுடைய கையை தானே கிள்ளி பார்த்து கொண்டான். நீயே உன் கையை கிள்ளி பார்க்காதே என்று கவியின் குரல் அவன் காதில் ஒலித்தது. ஏண்டி என்று கேட்டான் பாலன். அது வலிக்காது என்று சொல்லிவிட்டு அவன் முன் தன்னுடைய கைகளை கட்டிக்கொண்டு நின்றாள் கவிதா. யார் கிள்ளினாலும் வலிக்கும், அதை தெரிஞ்சுக்கோ என்று அவளை பார்த்து முறைத்து கொண்டே சொன்னான் பாலன். அப்படியா, நீ கிள்ளிய போது உனக்கு வலித்ததாகவே எனக்கு தெரியவில்லையே என்று மீண்டும் அவனுடன் வழக்காடினாள் கவிதா. எனக்கு வலிச்சதா இல்லையா என்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான் பாலன். அதுவா என்று இழுத்தாள் கவிதா. என்ன உனக்கு பதில் தெரியலையா என்று அவளை பார்த்து சென்ற நக்கலாகவே கேட்டான் பாலன். கிள்ளினா எப்படி வலிக்கும் தெரியுமா என்ற கேட்ட கவிதா தான் அணிந்து இருந்த பாவாடையை ஒரு கையால் தூக்கி பிடித்து கொண்டே அவளுடைய கையால் அவனின் கைகளில் அழுத்தமாக கிள்ளியபடியே, இதை செய்த நான் இருக்கும்போது உனக்கு எதுக்கு வீண் கஷ்டம் என்று சொல்லிவிட்டு சிரித்தபடியே சிட்டாக அந்த இடத்தை விட்டு ஓடினான். சா, இப்படியா கிள்ளுவ, எனக்கு வலிக்குதடி குரங்கு உன்னை என்று கோபமாக கத்தினான் பாலன் தன் கைகளை துவியபடியே. எப்படி என்று நீ கேட்ட கேள்விக்கு என் பதில் பிராக்டிக்கலா நல்லா இருக்கா என்று கத்தியபடியே வீட்டை விட்டு வெளியே ஓடினாள் கவிதா. அவளுக்கு நன்றாக தெரியும், பாலனிடம் இப்போது அவள் அகப்பட்டு கொண்டாள் அவ்வளவுதான், தன்னை உண்டு இல்லை என்று செய்து விடுவான் என்று. பாலனும் கடும் கோபமாகவே அவளை பிடிக்க முயன்றான். ஆனால் பாலனால் அவளை பிடிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. முன் இரவு எட்டி பார்க்க ஆரம்பித்தது. சுபலதாவுக்கு மனம் மிகவும் அமைதியின்றி இருந்தது. அவளுக்கு மனதில் கடுமையான புழுக்கம் இருப்பதை உணர்ந்து செய்வது அறியாமல் தவித்தாள். அம்மா, அம்மா, அம்மா என்று தன்னுடைய தாயை அழைத்து கொண்டு எழுதாள். எந்த விதமான பதிலும் இல்லை. இதனால் சற்று கோபம் வந்தவள், அம்மா எங்க, என்னை தனியா விட்டு வெளியே சென்று விட்டார்களே என்று கூறியபடியே வீட்டை சுற்றி வந்தாள். அது பழைய காலத்து வீடு, மிகவும் நீளமாக ஒடுங்கி இருந்தது. முன் தாழ்வாரம், அதை கடந்தால் ஒரு பெரிய நீளமான வராண்டா, அதை கடந்தால் அடுப்படியும் அப்படியே ஒரு சின்ன குச்சிலும் இருக்கும். அதை தாண்டினால் ஒரு பெரிய வராண்டா, அங்கேதான் குளியல் அறையும் இரண்டு பீரோக்களும் உண்டு. தாத்தா இருந்தவரை அம்மாவும் நானும் இங்கேதானே படுப்போம். பாட்டியும் தாத்தாவும் முன் பட்டாசாலையில் தான் படுப்பார்கள். தாத்தா இருந்த பின் எல்லோரும் முன்பக்கம் சென்று விட்டோம். ஆனால் இன்று ஏனோ என்னுடைய மனம் இந்த இடத்தில் இருக்கவே விரும்புகிறது. இந்த மனதின் புழுக்கம் ஏதோ ஒரு புயலை எதிர்நோக்கி இருப்பது போலவே எனக்கு தோன்றுகிறது. இது உண்மையாக இருக்குமோ என்று தவிக்க ஆரம்பித்தாள். பாட்டி, பாட்டி என்று நடுங்கும் குரலில் வடிவாம்பாளை அழைக்கும் சுபாவுக்கு மௌனம்தான் பதிலாக இருந்தது. தன்னுடைய பாட்டியை தேடிய பின் தன்னுடைய பாட்டியை தேடி பின்கதவை திறந்து பார்த்தாள். தன்னுடைய பாட்டியை தேடி பின்கதவை திறந்து போனாள். பின்னால் சில காய்கறிகளும் பூ செடிகளும் இருக்கும் ஒரு வெட்ட வெளி இருந்தது. அங்கே பாட்டி இருக்க வாய்ப்பு இல்லை என்பதை தெரிந்துதான் அவள் எட்டி பார்த்தாள். நூற்றில் ஒரு பங்காக அங்க வடிவாம்பாள் இருப்பாளோ என்ற தவிப்புடன் வீட்டில் அவள் மட்டுமே இருப்பதை அவள் உணரும் போது அந்த தனிமை அவளை கொன்றுவிடும் போல் இருந்தது. அவளுக்கு இன்பமோ துன்பமோ கை கொடுப்பவள் கவிதா தான். உடனே கவிதாவை பார்க்க அவசர அவசரமாக வீட்டின் கதவை பூட்டிவிட்டு எதிர் வீட்டுக்கு சென்றாள். கவி, ஏய் கவி, எங்கே இருக்க என்று குரல் கொடுத்து கொண்டு சென்றாள். வா சுபா, என்ன விஷயம் என்று கேட்டபடியே பாலன் அவளை வரவேற்றான். கவிதா எங்க என்று சொல்லிவிட்டு அவளுடைய கால்கள் பாலனை தாண்டி மேலும் உள்ளே சென்றன. கவிதாவின் வீடும் சுபலதாவின் வீடும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். கிட்டத்தட்ட இருவரும் தனித்தனி வீட்டில் வாழும் இரு உடல்கள், ஆனால் ஓர் உயிர்கள் என்று இருப்பவர்கள்தான். அவளின் பின்னாலேயே சென்றபடியே பாலன் கேட்டான், ஏன் சுபா, கவிதாவிடம் மட்டும்தான் நீ வந்த காரியத்தை சொல்வாயா, என்னிடம் சொல்ல மாட்டாயா என்று கேட்டான். அது வந்து அவள் இருந்தா கொஞ்சம். சுபலதாவின் கண்கள் கவிதாவை தேடியபடியே வீட்டை சுற்றி வந்தன. கவிதா, அம்மா, கருணாமா மூணு பேரும் வெளியே சென்று இருப்பது உனக்கு நினைவில்லையா என்று பாலன் கேட்கவும் திருவிழாவில் காணாமல் போன குழந்தை போல் விழித்தாள் அவள். சுபலதாவின் அந்த தவிப்பான பார்வையை உணர்ந்த பாலன் இவளுக்கு ஏதோ ஒன்று நேர்ந்து இருக்கிறது என்பதை அவனால் உடனேவே அறிந்து கொள்ள முடிந்தது. சுபா என்று சொல்லி அந்த அறையின் வாசலில் குறுக்காக நின்றான் பாலன் என்ற பாலசுந்தரம். சொல்லு, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் உன் முகத்தில் ஒரு கலவரம் தெரிகிறது? எதுவும் பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நீ சொல்லு. சொல்லித்தான் ஆக வேண்டும், இது என்னுடைய கட்டளை என்று சொல்லி அவளையே பார்த்து கொண்டு நின்றான். அவனின் அந்த குரலுக்கு அடிபணிந்தாள் சுபலதாவும். நான் மறந்து விட்டேன், அங்க வீட்டில் யாரும் இல்லை, அம்மாவும் இல்லை, பாட்டியும் இல்லை, அதுதான் வந்து அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது என்று தரையை பார்த்தபடியே சொன்னான். பாட்டியும் இல்லை என்றால் மணி என்ன என்று பார்க்க வேண்டும். ரெண்டு பாட்டிகளும் அவர்களின் செட்டுகளுடன் இன்றைய வம்படியில் ஐக்கியமாகி இருப்பார்கள். இந்த திருவானைக்காவலையும் தாண்டி திருச்சி வரையிலான செய்திகள் எல்லாம் அலச வேண்டாமா அவர்கள் மன்றத்தில் என்று சொல்லிவிட்டு பாலன் சிரித்தான். ஆமாம் என்று சொல்லிவிட்டு மெல்ல நகர ஆரம்பித்தாள் சுபலதா. அவளின் குரலின் வழக்கமாக உற்சாகம் இல்லை. அவளின் குரலின் வழக்கமான உற்சாகம் இல்லை. ஏதோ பதில் சொல்ல வேண்டும் என்ற நிர்பந்தம் மட்டும் இருப்பது போல் இருந்தது பாலனுக்கு. சுபா, உனக்கு என்ன ஆச்சு? என் கேள்விகளுக்கு இன்னும் உன்னிடம் இருந்து பதில் வரவில்லை. நீ எனக்கு பதில் சொல்லாமல் இங்கே இருந்து போக முடியாது என்று உனக்கும் நன்றாக தெரியும் என்று நினைக்கிறேன் என்று சற்று கடுமையாய் காட்டியவன் அவளை தடுத்து நிறுத்தி சுபாவையே பார்த்து புன்னகைத்தபடி நின்றான். சுபலதாவுக்கும் தன்னுடைய மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும் என்று இருந்தது. எனக்கு பயமாக இருக்கு பாலன் என்று சுபலதா சொல்லும் போதே அவளுடைய உடல் நடுங்க தொடங்கியது. இதை கவனித்த பாலன் பதற்றத்துடன், ஹேய் சுபா, என்னம்மா ஆச்சு, இப்படி வா என்று அவளை அழைத்து கொண்டு பின்னால் இருக்கும் அவர்களின் சிறிய தோட்டத்தில் நுழைந்தான். அங்கே இருவரும் அமர்ந்தார்கள். சுபாவின் முகத்தில் கவலை ரேகைகள் இருந்தது. எதுவும் பேசாமல் அமர்ந்து இருந்தாள். காற்றோட்டமாக இருக்கும் அந்த சூழ்நிலை இதமாக இருக்க பாலனே ஆரம்பித்தான். சொல்லு சுபா, என்ன ஆச்சு உனக்கு என்று ஆறுதலாக சொல்லும் போது அவனின் கைகளை பிடித்து கொண்டே, என்னிடம் நீ எதையும் மறைக்க வேண்டாம், அவசியம் இல்லை. நானும் கவியும் போலத்தான் உனக்கு. இன்னும் சொல்ல போனால் கவியை விட மேல் என்று சொல்லிவிட்டு அவளை பார்த்து புன்னகைத்தான். அது எனக்கு நன்றாக தெரியும் என்று சொன்ன சுபலதாவும் ஏன் என்று தெரியவில்லை, மனதில் ஒரு தவிப்பு, ஏனோ ஒரு விதமான சங்கடம் என்று சொல்லி பாலனை நிமிர்ந்து ஒரு வினாடி பார்த்தவள் மீண்டும் மிரண்டபடியே தலையை குனிந்து கொண்டாள். ஏன் சுபா, அந்த சம்பவத்திற்கு பின் மீண்டும் என்று சொல்லி அவளையே பார்த்து கொண்டு அமர்ந்து இருந்தான் பாலன். இல்லை இல்லை என்று அவசரமாக மறுத்தவள் ஆனால் என்று மீண்டும் தொடர்ந்தான். என்னம்மா சொல்லு என்று பாலன் கேட்டான். அன்று அந்த சம்பவம் நடக்கும் முன் என்னுடைய மனநிலை எப்படி இருந்ததோ அதையும் விட அதிகமாக இப்போ இருக்கு.
அதுதான் எனக்கு மிகவும் பயமாக இருக்கு என்று சொல்லிவிட்டு பாலனையே பார்த்து கொண்டு அமர்ந்து இருந்தான். அன்றைய அந்த சம்பவத்துக்கு நான் தான் காரணம் என்று நினைக்கும் போது எல்லாம் எனக்கும் ஒரு விதமான குற்ற உணர்வு இருக்கிறது சுபா, பிளீஸ் என்னை மன்னிப்பாயா என்று பாலன் வேதனை நிறைந்த குரலில் சுபலதாவிடம் மன்னிப்பு கேட்டான். சச்ச, நீங்க அப்படியெல்லாம் நினைக்கவே கூடாது என்று அவசரமாக மறுத்தவள் மீண்டும் சோர்ந்து காணப்பட்டாள். இல்ல சுபா, என் கட்டாயத்தின் பேர்ல தானே நீ அங்கு சென்றாய். அப்போதும் நீ மறுக்க மறுக்க நான் தானே உன்னை வற்புறுத்தினேன், அதனால் தானே உனக்கு என்று பாலன் பேசும்போது இடையில், விடுங்க பாலன், அது முடிந்து போன ஒன்று, அதை நான் மீண்டும் நினைத்து பார்க்க கூட விரும்பவில்லை என்று சுபா மேலும் அந்த நிகழ்வை பற்றி பேச வேண்டாம் என்று தடுப்பதை பாலனும் புரிந்துவிட அவன் தன்னுடைய பேச்சை திசை திருப்பினான். சரி சுபா, நான் இனி அதை பற்றி பேச மாட்டேன். இப்போ ஏன் இப்படியே இருக்க? நான் என்ன செய்தால் நீ உற்சாகமா இருப்பாய், அதை சொல்லு என்று பாலன் கேட்க அங்கே அவர்கள் இருவருக்கும் பேச்சு வளர்ந்தது. இவர்கள் நல்ல நண்பர்களும் கூட. சுபாவுக்கு இருந்த உறவும் இந்த அண்ணனும் தங்கையும் தான். அவளுக்கு நினைவு தெரிந்தது முதல் உறவுக்காரர்கள் என்று சொல்லிக்கொண்டு இதுவரை யாரும் அவர்களின் வீட்டுக்கு வந்தது இல்லை. அதுபோல இவளும் யாருடைய வீட்டுக்கும் சென்றது இல்லை. சுகமோ துக்கமோ கவிதாவின் வீட்டு மனிதர்களுடன் மட்டும்தான். அதனால்தான் என்னவோ கவிதாவின் வீட்டில் உள்ள அனைவரும் உரிமையோடு இருப்பார்கள் சுபலதாவின் வீட்டு மனிதர்களுடன். இப்போதும் பாலனும் சுபலதாவிடம் அப்படியே நடந்து கொண்டான். அவளும் தன்னுடைய மனதை அவனிடம் மெல்ல திறந்து கொண்டு இருந்தாள். அவர்கள் இருவருக்குள்ளும் நடந்த உரையாடலின் ஆழம் அப்போது அவர்கள் இருவருக்கும் முக்கியமாக தோன்றியிருந்தால் பின்னால் வர இருக்கும் விபரீதத்தை அவர்கள் அன்றே தடுத்து நிறுத்தி இருப்பார்களோ? பொறுத்து இருந்து பார்ப்போம். அத்தியாயம் நாலு. விதியின் கட்டாயத்தின் செயலோ இது. ஏய் சுபா, வீட்டு சாவியை குடு என்று பாலனும் சுபலதாவும் பேசிக்கொண்டு இருக்கும் அந்த புழக்கடைக்கு வந்தபடியே சொன்னாள் கவிதா. நீ எப்ப வந்த என்று பாலனும், நான் இங்கே இருப்பது உனக்கு எப்படி தெரியும் கவி என்று சுபலதாவும் கேட்டார்கள் ஏக காலத்தில். கழுத கெட்டா குட்டிச்சவரு, அந்த வீட்டுல நீ இல்லை என்றால் இந்த வீட்டுல தான் இருப்ப என்று கவிதா பாலனை பார்த்து, நீ சுபாவிடம் நாளைக்கு அவளுக்கும் எனக்கும் ரசமலாய் வாங்கி தரேன்னு சொல்லும் போதே வந்துட்டேன் என்று சொல்லி அவனை பார்த்து கண்ணடித்தான். அடிப்பாவி, நான் அப்படி சொல்லவே இல்லையே, இது என்ன புதுக்கதை என்று பாலன் அதிர்ச்சியுடன் சொல்ல சுபலதாவை பார்த்து, இவ கூட நீ சேர்ந்த என்றால் உன்னையும் இவள மாதிரி கெடுத்து விடுவா, ஜாக்கிரத என்று சொன்னான். ஆமா சுபா, அதனால இனி நீ அவன் கூட சேர்ந்துக்கோ சரியா? அப்புறம் சொல்ல விட்டேன், நீயாக கெட்டாலும் நான் தான் உன்னை கெட்டுத்து குட்டிச்சவராக்கினேன் என்று என்னுடைய அண்ணன் குதிப்பான் என்ற கவிதா, சாவி எங்கடி என்று சுபலதாவை பார்த்து சிரித்தபடியே கேள் அண்ணனும் தங்கையும் சேர்ந்து என்ன ஒரு வழி செய்யாமல் இருக்க மாட்டீர்கள் எனக்கு தெரியும். இருக்கவி, நானும் உன் கூடவே வரேன் என்று எழுந்தாள் சுபலதா. பச்சோந்தி, கவி வந்தவுடன் என்ன அம்போன்னு பாதியிலே விட்டு போகிறாயே சுபா, இது உனக்கு நல்லா இருக்கா என்று பாலனும் சொல்லிக்கொண்டே எழுந்தான். எல்லாம் நல்லாதான் இருக்கு, சாவிய தாடி, வேலை நிறைய இருக்கு, இவன் கூட அப்புறம் பேசிக்கலாம், வா சீக்கிரம் என்று சொல்லிக்கொண்டே சுபலதாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வீட்டின் உள்ளே போக ஆரம்பித்தாள் கவிதா. அவளின் வேகத்துக்கு ஈடு கொடுத்த சுபலதா, இருக்கவி நான் வரேன், பாய் பாலன் என்று சொல்லியபடியே அவள் கூடவே ஒரு எட்டு எடுத்து வைத்து கொண்டு பாலனும் சுபலதாவிடம், இன்று நானும் கவியும் உன் கூட தான் படுக்கப் போகிறோம் என்று சொல்லி கவிதாவை பார்த்து அர்த்தத்தோடு தலையாட்டினான். இது நல்லா இருக்கு சுபா. டே அண்ணா, உனக்கு கூட அப்பப்போ மூளை வேலை செய்யும் போல இருக்கே என்று பாலனை மெச்சினாள் அவனின் அருமை தங்கை. உனக்கு அண்ணன் இல்லையா, அதனால சில நேரம் இப்படியும் ஆயிடும்மா என்று சொல்லிவிட்டு நகைத்தான் பாலன். அவனுடைய நகைப்பில் இணைந்தார்கள் சுபலதாவும் கவிதாவும். மூவரும் வீட்டினுள் நுழையும் போது அங்கே கருணாகரியும் பார்வதியும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். வாங்க கருணாம்மா என்று வரவேற்றான் பாலன். அவனின் வரவேற்பை புன்னகையுடன் ஏற்ற கருணாகிரி, நீ சொன்னது எல்லாம் செய்தாச்சுப்பா, நாளை நாங்க என்ன செய்ய வேண்டிய அதை சொல்லு என்று சொன்னாள். நாளை செய்ய வேண்டியது இருக்கட்டும், முதல்ல அவசரமாக இப்ப செய்ய வேண்டியதை செய்வோமா என்று பாலன் கேட்டான். அது என்னடா இப்ப செய்ய வேண்டிய அப்படி அவசரமான வேலை என்று பார்வதி கேட்டதற்கு, சாப்பாடுதான் என்று ஏக காலத்தில் அங்கே இருந்த மூன்று இளைய தலைமுறையினர்களும் ஒன்றாக சொன்னார்கள். சரி, எல்லோரும் சாப்பிட்ட பின் நாம மற்றதை பேசலாம், அப்போ நான் வரேன் பார்வதிக்கா என்று கருணாகரி கிளம்ப முற்படும் பொழுது, கருணாமா நாம எல்லாரும் இங்கேயே ஒன்றாக சாப்பிடுவோம், அப்படியே பேசி முடிவும் செய்வோம் என்று சொன்னவன், சுபா நீ உள்ளே போய் சாப்பிட ஏதாவது தயார் செய், அம்மாவுடனும் கருணாமாவுடனும் எனக்கு பேச வேண்டியிருக்கு. கவி நீ சீக்கிரம் போய் பாட்டிகளையும் கூட்டிக் கொண்டு வா, நாம மற்றவங்க வரும் வரை பேசலாம் என்று அங்கே என்ன அடுத்தது நடக்க வேண்டும் என்று பாலன் முடிவு செய்தான். பாலனை மீறி அங்கே அநேகமாக எதுவும் நடக்காது. எல்லோரும் அவன் சொல்படி நடந்தார்கள். கவிதாவும் சுபலதாவும் அடுப்படியை பார்த்து கொள்ள பெரியவர்கள் நால்வருடனும் பாலன் தீவிரமாக ஆலோசனையில் இருந்தான். அனைவரும் உண்டு முடித்து அமரும் போது மணி பதினொன்னு ஆகிவிட்டது. சரிப்பா, நாளை சந்திப்போம் என்று கருணாகரி எழுந்தாள். கருணாம்மா, நானும் பாலனும் இன்று சுபா கூடத்தான் படுக்கை என்று கவிதா சொன்னாள். கவியின் இந்த வார்த்தைகள் கருணாகிரிக்கு மட்டுமல்ல, மூத்த தலைமுறையினர் நால்வருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். சரிம்மா என்று சொல்லிவிட்டு கருணாகரி செல்லும் போது அவளுடன் ஒரே எட்டில் சென்றான் பாலன். கருணாம்மா என்று அவளின் காதில் எதையோ சொன்னான். அவனை வியப்பாக பார்த்தாள் சரி என்று மட்டும் தலையை ஆட்டினாள். இரவு சுபலதாவின் வீட்டில், டேய் என்ன சொல்லி கருணாமாவை கூட அங்க நம்ம வீட்டிலேயே படுக்க வைத்து விட்ட, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு என்று கவிதா தன்னுடைய வியப்பை காட்டினாள். அதே கேள்விதான் எனக்கும். அப்படி என்ன பாலன் சொன்னீங்க அம்மா கிட்ட என்று சுபலதாவும் ஆச்சரியமாக கேட்டாள் பாலனிடம். சின்ன பிள்ளைகளால உங்களுக்கு நான் பாடம் எடுக்க போறேன், இதுல என் சொல்ல கேட்காதவங்களுக்கு அடி உதையெல்லாம் விழலாம், அதனால நீங்க இங்க இருக்க வேண்டாம் என்று சொன்னேன். அவங்களும் உடனே நன்றாக செய், யாருக்கும் இதில் கொஞ்சமும் கருணையே வேண்டாம் என்று சொல்லி என்னை வாழ்த்தி அனுப்பியிருக்கிறாங்கப்பா. கையின் அருகில் இருந்த ஒரு கம்பை எடுத்துக்கொண்டு சுபலதாவையும் கவிதாவையும் பார்த்து புன்னகைத்தபடியே, உங்க ரெண்டு பேரின் வசதி எப்படி என்று தன்னுடைய புருவங்களை அழகாக உயர்த்தி கேட்டான். படா லூசு என்று அலட்சியமாக சொல்லிவிட்டு அவர்கள் படுக்க பாயை விரித்தாள் கவிதா. நீங்க இப்படி நிக்கிறத பார்த்தா ஐயனார் காவலுக்கு நிற்பது போல இருக்கு என்று சொல்லிவிட்டு கவிதாவை பார்த்து அர்த்தத்தோடு சிரித்தாள் சுபலதா. ஆமாண்டி, உனக்கும் எனக்கும் இவன் காவல்காரன் என்று சொல்லிவிட்டு, அப்படித்தானா என்று கேட்டாள். ஆமா ஆமா, அதனால தான் நீங்க ரெண்டு பேரும் என் சொல்படி நடக்கவில்லைன்றா என் கையில் இருக்கும் இந்த தடியினால என் வழிக்கு கொண்டு வர தயாராக நிற்கிறேன் என்று பாலனும் அவர்களுடன் இந்த விளையாட்டில் இணைந்தான். அங்கே கலகலப்புக்கு குறைவில்லை. மூவரும் வீட்டினுள் கொட்டம் அடித்தார்கள். அந்த நடு இரவில் கேலியும் சிரிப்பும் அங்கே அரங்கேறிக் கொண்டிருந்தது. அங்கே அதே நேரத்தில் கருணாகரி தூக்கம் வராமல் புரண்டு கொண்டு இருந்தாள். பக்கத்தில் படுத்து இருந்த பார்வதியை பார்த்தாள். பார்வதி தூங்கிக் கொண்டு இருப்பதை பார்த்து மெல்ல கருணாகரி எழுந்து அமர்ந்தாள். அவளின் முகத்தில் முத்து முத்தாக வேர்வை ஒழுகிக் கொண்டு இருந்தது. உடல் லேசாக நடுங்கிக் கொண்டிருந்தது. என்ன ஒரு கோரமான கனவு! இப்படி மட்டும் நடக்கவே கூடாதே, அது என் மகளுக்கு ஆபத்தாச்சே. முருகா, நான் உன்னைத்தானே நம்பியிருக்கிறேன், நீ என்னைய சோதித்து விடாதேப்பா. நீயும் என்னை கைவிட்டு விட்டா அப்புறம் எனக்கும் என் மகளுக்கும் என்ன இருக்கு என்று தெரியவில்லை. யாருடைய ஒட்டும் வேண்டாம், உறவும் வேண்டாம் என்று என் தன்மானத்தை அடகு வைக்க முடியாது என்று சொல்லி என் மகளுக்காக எல்லா விஷயங்களையும் இப்போது வரை பொறுத்து போகிறேனோ, அதுக்கு குந்தகம் வருவது போல் இருக்கே. நான் என்ன செய்தால் அது நடக்காமல் இருக்கும் என்று தெரியவில்லை. அப்பனே முருகா, எது வந்தாலும் என் மகளுக்கு நல்ல அருமையான ஒரு வாழ்க்கையை நீதான் அமைத்துக் கொடுக்க வேண்டும். அவ என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, ஆனா முடிவில் அவளுக்கு மனநிம்மதியான வாழ்வு கொடு. நான் பட்ட துன்பம் என்னோடு போகட்டும், அவளாவது நன்றாக வாழட்டும். வாழ்க்கை பரீட்சையில் அவளுக்கு துணையாக இருந்து என்றும் அவளை காத்து வாப்பா உன்னதான் நான் மலை போல நம்பி இருக்கிறேன். எனக்கு என்னமோ அவளை சுற்றி மிக கடுமையான விஷஜந்துக்கள் சூழ்வது போலவும் அவள் அந்த விஷத்தீயில் கருகுவது போலவும் கனவு வருதே. இது வெறும் கனவாகவே போக வேண்டும். நிஜத்தில் அப்படி எதுவும் இருக்க வேண்டாம். விதியோட கோர விளையாட்டின் பிடி என்னை மாதிரி என்னோட அருமை மகளின் வாழ்க்கையிலும் விளையாடாமல் இருக்க வேண்டும் என்று முணுமுணுத்தபடியே வாய்விட்டு அழ முடியாமல் உள்ளுக்குள் அழுபவளின் உடல் வெளியே மெல்ல குலுங்கியது. அவளின் இந்த மௌனமான குலுங்கலை வடிவாம்பாள் பார்த்தபடியே மௌனமாக தன் கண்களில் வழியும் கண்ணீரை துடைத்து கொண்டவள் புரண்டு லேசாக இரும்பினாள். அவசரமாக நிமிர்ந்த கருணாகிரி வடிவாம்பாள் இரும்புவதை பார்த்து அவள் அருகில் சென்று மெல்லிய குரலில், தண்ணி கொண்டு வரவா என்று கேட்டாள். சரி கருணாமா, என்னமோ ஒரு வரட்டு இருமல், பாவம் உன் தூக்கத்தை கெடுத்து விட்டேன் கருணாமா, மன்னிச்சுக்கோ என்று முணுமுணுத்தாள் அந்த வயதானவள். ஐயோ, பெரிய வார்த்தையெல்லாம் வேண்டாம், நீங்க என் தூக்கத்தை கெடுக்கல, இந்தாங்க தண்ணி குடிங்க என்று அருகில் இருந்த செம்பில் இருந்த தண்ணீர் ஊற்றி கொடுத்தவள் வடிவாம்பாளின் பளபளக்கும் அந்த ஈர விழிகளை பார்க்க தவறவில்லை. அதேபோல் வடிவாம்பாளும் கருணாகிரியின் ஈர விழிகளை கண்டவள் தன்னுடைய விழிகளாலேயே கருணாகிரிக்கு தைரியம் சொல்லிவிட்டு, படுமா, மீதி இருக்கும் இரவு நல்லா தூங்கு, நாளைக்கு வேலையில் அப்புறம் அசதி ரொம்ப இருக்கும் என்றவள் அதற்கு மேல் பேசாமல் திரும்பி படுத்து தூங்க முயன்றாள். பார்வதியும் கலைச்செல்வியும் கண்டும் காணாமல் உறங்குவது போல் நடித்து கொண்டிருந்தார்கள். அந்த நான்கு பெண்மணிகளின் மனம் மிகவும் அமைதியின்றி இருந்தது. காரணம் தேட தேட மேலும் மேலும் குழப்பமேதான் வந்தது. அதனால் அவர்கள் நால்வரும் உறக்கம் வராமல் தவித்து ஒரு வழியாக பொழுது விடியும் முன் சற்று கண்ணயர்ந்தார்கள். அவர்களின் தவிப்புக்கான காரணத்திற்கு பதில் அப்பொழுதே கிடைத்திருந்தால் பலரின் தலையெழுத்து மாற்றி எழுதப்பட்டு இருக்குமோ? அந்த ஆண்டவனுக்கே வெளிச்சம்.